பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளுடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVISANKAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம்ம சந்திக்கிறோம், ரொம்ப சந்தோஷம்.
PGurus நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
அதிரடியான பார்லிமெண்ட் செஷன் வந்து ஆரம்பிச்சு தினமும் ஒரு கலேபுரமாய் தான் இருக்கு. அதுல இன்னைக்கு வந்து இவ்வளவு நாள் இங்க தமிழகத்துல வந்து கள்ளச்சாராய மரணத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க ஆளுங்கட்சி தரப்புல வந்து சட்டமன்றத்துல பேச விடல. இத பார்லிமெண்ட்ல அதுவும் ஆளுங்கட்சி பாஜக சேர்ந்த எம்பி திரு அனுராக் தாக்கூர் அதை வந்து இன்னைக்கு பாராளுமன்றத்துல பேசுனதா பார்த்தோம். கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய மரணத்தை பத்தி என்ன பேசியிருக்காரு பாராளுமன்றத்துல திரு அனுராக் தாக்கூர் அவர்?
சார், அனுராக் தாக்கூர் வந்து ஆரம்பத்துல ராகுல் காந்தியை பத்தி அவர் வந்து லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் கொடுத்துருக்காங்க. அவர் இவ்வளவு நாள் பொறுப்பே இல்லாம ஒரு பதவியெல்லாம் எடுத்துக்காம இருந்தார். இப்ப பதவி லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வரவேற்கிறேன். இவர் வந்து லோக்சபால ரொம்ப நாளைக்கு உட்காந்துருப்பாரா இல்ல மாத்தி மாத்தி வெளியில போவாரா அப்படின்னு இவர் பேசிட்டு இருக்கும்போது ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல இல்ல வெளில போனார். இந்த மாதிரி பேசும்பொழுது இவங்க மாத்தி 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 டிஸ்ரப்ஷன், ஓகேவா, டிஸ்ரப்ஷன் வந்துட்டே இருந்தது. அப்புறம் தான் இவர் சொன்னார், நீங்க இவ்வளவு பேசுறீங்க, மாத்தி மாத்தி இது பண்றீங்க, கள்ளக்குறிச்சியில அந்த விஷ சாராயம் குடிச்சு 63 பேர் இறந்து போயிருக்காங்க. இதுக்கு தமிழக அரசாங்கம் அங்க என்ன பண்ணிருக்கீங்க, இதை பத்தி அசம்பிளியில பேசியிருக்காங்க, அதுக்கும் பேச விட மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி இதுல அவர் பேச ஆரம்பிக்கிறச்சு இவரை பேச உடலிங்க. மாத்தி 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 டிஸ்ரப்ஷன் அந்த இதுல பண்ணும்பொழுது அவங்க என்ன பேசுறாங்க, இவர் என்ன சொல்றார், இந்த கள்ளக்குறிச்சி இதை வந்து பேசும் பொழுதோ இல்ல நீட்டு விவகாரத்தை பத்தி பேசுறதுக்கெல்லாம் தமிழக எம்பிக்களுக்கு தகுதி இல்லை, மக்களவையில் பேச தகுதி இல்லை அப்படின்னு பேசியிருக்கார். இதை இவர் இந்த மாதிரி பேசும்போது தமிழ்நாட்டில் இருக்க எம்பிஸ் எல்லாம் அந்த அளவுக்கு அமளி பண்ணிருக்காங்க, இவர் அனுராக் தாக்கூர் இந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு. ஆனால் இவர் பேசுறது உண்மைதாங்க. ஏனால் கள்ளக்குறிச்சியில தமிழ்நாட்டு சட்டசபையில இவங்க ஏடிஎம்கே பேசணுங்கிறச்ச அது
இல்ல, அமளியை தாண்டி எதிர்கட்சிகள், குறிப்பா தமிழக எம்பிகள், ஏன்னா அது முக்கியமான விஷயம். இப்ப நாடு பூரா இதை வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம். இதுக்கு அமளியை தாண்டி ஏதாவது விளக்கம் தரப்பட்டிருக்கா? இப்ப எங்க அரசு வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கோம், இது மாதிரி பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள், குறிப்பா திமுக எம்பிக்கள் ஏதாவது விளக்கமோ ஏதாவது சொல்லப்பட்டாங்களா? இல்ல வெறும் கத்தலும் கூச்சலுமா பண்ணாங்களா?
இல்லைங்க. இவங்க வந்து இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல விளக்கம் எதுவும் கொடுக்கவில்லைங்க. இவரை வந்து பேச விடாம அமளி பண்ணிருக்காங்க. இதுதான் நடந்தது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, இல்லைங்க ஒரு நிமிஷம் நீங்க அனுராக் தாக்கூர் பேசுறீங்க, கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க, நாங்க வந்து எங்க தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி ஆக்ஷன்லாம் எடுத்திருக்காங்க, அதாவது கள்ளச்சாராயம் வித்த அவனுக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க, இந்த மாதிரி போலீஸ் இன்வால்வ் பண்ண போலீஸ் இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அப்படி இப்படின்னு இவங்க ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் இவங்க அந்த மாதிரி எதுவும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியவில்லை. அதை விட்டுவிட்டு இவங்க அமளியில தான் ஈடுபட்டாங்க. அந்த மாதிரி ஈடுபடும் பொழுது இவரால் அந்த விஷயத்தை ஃபர்தரா பேசுறதுக்கு நிறைய தடங்கள் இருந்தது. இருந்தாலும் அனுராக் தாக்கூர் என்ன சொல்ல வந்தாரோ சொன்னார். அந்த மாதிரி சொல்லும் பொழுதுதான் இந்த நீட்டு விவகாரத்தையோ இதை கள்ளச்சி இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு தமிழக எம்பிக்களுக்கு தகுதி இல்லைங்கிற வார்த்தையை அவர் யூஸ் பண்ணார்.
அதே வந்து அடுத்து நம்ம பார்த்தோம், மீண்டும் பாராளுமன்றத்துல இந்த சனாதன தர்ம சர்ச்சை வந்து ஒழிச்சதாகவும் அதற்கு தயாநிதி மாறன் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சதாகவும் பார்த்தோம். இதை யாரு சனாதன தர்ம பத்தி இதை யாரு பேச வந்தா, அதற்கு தயாநிதி மாறன் அவர்கள் வந்து என்ன எதிர்த்தாங்க?
சார், இந்த அதே அனுராக் தாக்கூர் தான் இதை பேசும் பொழுது இந்த சனாதன தர்மத்தையும் பத்தி பேசும்பொழுது இந்த மாதிரிலாம் சனாதன தர்மத்தை எந்த அளவுக்கு நீங்க இழிவுபடுத்தி பேச முடியுமோ அதெல்லாம் பேசினீங்க. அப்பதான் இவர் குறுக்க வந்தார். இவர் குறுக்க வந்து தயாநிதி மாறன் இன்டரப்ட் பண்ணார், இவரை பேச விடாம இது பண்ணார். அந்த மாதிரி தொடர்ந்து அவர் இதே சொன்னார், இதை வந்து கோர்ட்ல இருக்க ப்ரொசீடிங்ஸ், இதை பத்தி இங்க ஏன் பேசுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்பதான் சபாநாயகர் என்ன பண்ணார், எங்க நீட்டு விவகாரம் கூட தான் கோர்ட்ல இருக்கு, அதை பத்தி நீங்க பேசலையா, பார்லிமெண்ட்ல உரிமை குரல் எழுப்பலையா, அப்ப சனாதன தர்மத்தை மட்டும் பேசும் பொழுது எதுக்கு இந்த மாதிரி நீங்க மாத்தி மாத்தி பண்றீங்க? தயாநிதி மாறன் உங்களுக்கு எப்பொழுதுமே இந்த மாதிரிதான் நீங்க யாராவது பேசும்பொழுது குறுக்க குறுக்க புகுந்து இந்த மாதிரி தடை செய்யறீங்க அப்படின்னு சபாநாயகர் பேசினார். ஆனால் அனுராக் தாக்கூர் சொன்னார், சார் நீங்க 1000 சொல்லுங்க சார், சனாதன தர்மம் அப்படின்னு ஒண்ணு இருந்தது, இருக்கிறது, இருக்க போகிறது. இந்த சனாதன தர்மம் இந்த பாரத நாட்டை விட்டு அந்த இது போகாது, இது ஆணித்தரமா சொல்றேன்ட்டு அனுராக் தாக்கூர் அவ்வளவு அழகா பேசினார்.
அப்படி பேசுறப்ப இன்னைக்கு மீண்டும் ஒரு சர்ச்சை நம்ம பார்க்கிறோம். எதிர்கட்சி தலைவரா இன்னைக்கு வந்து பதவி ஏற்றுக்க திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து மீண்டும் இந்து மதத்தை பத்தி புண்படுத்தியதா நம்ம பார்க்கிறோம். அதுக்கு பிரதமர் அவர்கள் கூட ஏந்து பதில் சொன்னதை பார்க்கிறோம். என்ன சொன்னாரு இந்து மதத்தை பத்தி அவர் என்ன சொன்னாரு, அதற்கு பிரதமர் அவர்கள் வந்து ரிட்டாலியேட் என்ன பண்ணாரு?
சார், இவர் ராகுல் காந்தி அவரு இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, ராகுல் காந்தி அவர் வந்த உடனேயே பார்லிமெண்டில் அப்படி ஒரு பேச்சு, ஆபாசமான பேச்சு, உணர்ச்சிகரமான பேச்சு, இதனால வரைக்கும் இந்த பார்லிமெண்ட் இப்படி ஒரு இதை பார்த்ததில்லை இந்த 10 வருஷத்துல அப்படின்னு சொன்னாங்க.
என்னங்க சொல்றீங்க? அப்ப 10 வருஷத்துல உங்க காங்கிரஸ் கட்சியில எந்த லீடருமே பார்லிமெண்ட்ல பேசலைங்கிறீங்களா? யாருக்கும் அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியலன்னு நீங்க சொல்றீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க? ராகுல் காந்தி பேசினார், நல்லாங்க பேசினார், ஓகே. அதுக்காக ஒரேடியா ராகுல் காந்தி இப்படி பேசினார் அப்படி பேசினார், ஆட்டம் கண்டு போச்சு. அண்ட் ராகுல் காந்தி பேசும் பொழுது அமித்ஷா எழுந்து பேசுறார், மோடி பேசுறார், அந்த மத்த எதிர் ட்ரெஷரி பெஞ்ச் ஆளுங்கெல்லாம் பேசுறார். ஆமாங்க, நீங்க ராகுல் காந்தி பேசினார், என்ன பேசினார் சொல்லுங்க? அவரு என்ன சொன்னார்? எங்களுடைய அந்த முத்திரை இருக்க அவங்களுடைய இதை பத்தி பேசும்பொழுது இதை வந்து தெய்வீக இது முத்திரை, இதை வந்து மக்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கறது, மக்களுக்கு நீங்க பத்திரமா இருங்கன்னு சொல்றது, மக்களுக்கு தைரியத்தை கொடுக்கறது அண்டு மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருந்தாங்க. அதாவது எங்களது வந்து நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு எல்லா மதமும், இந்து மதம், கிறிஸ்துவ மதம், சீக்கிய மதம், பௌத்த மதம், இஸ்லாம் மதம் எல்லாமே எங்களுக்கு சம்மதம். மற்றவங்கள மாதிரி இல்லை. நாங்க வந்து வயலன்ஸ் எல்லாம் கொண்டு வரல, வயலன்ஸ் எல்லாம் நாங்க சப்போர்ட் பண்ணல. ஆனா இந்துக்கள் அப்படின்னு பேரை சொல்லிட்டு நாங்கெல்லாம் இந்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறவங்க வயலன்ஸ் இது பண்றாங்க அப்படின்னாங்க. தவறான ஒரு கருத்து. நீங்க இந்துக்கள்னு சொல்லி யாரை சொல்றீங்க? அப்ப எல்லா இந்துக்களும் வயலன்ஸ்க்குன்னு சொல்ற மாதிரி ஆடுறது இல்லையா? இவங்க இல்லைன்னு சொன்னாங்கன்னா புரியல. போல இவர் வந்து மோடி வந்து அந்த எலெக்ஷன்ல பேசும்பொழுது அவர் என்ன சொன்னார், அந்த பூரி ஜெகநாத் கோயில் அதனுடைய நகையெல்லாம் வச்சிருக்கிற அந்த அறையுடைய பூட்டு சாவி தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டதுன்னு சொன்னார். உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க, அப்ப தமிழர்கள்லாம் திருடர்களா? இல்லைங்க, மோடி அப்படி சொல்லல. இல்ல, தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம், அப்ப தமிழர்கள்லாம் திருடர்களா அப்படின்னு கேட்டாங்க ஒரு வார்த்தை. அப்போ இன்னைக்கு இவர் என்ன சொன்னார், இந்துக்கள்னு சொல்லிக்கிறவங்க இவங்க வயலன்ஸ் அண்டு மத இது துவேஷம் இதையெல்லாம் வச்சு இது பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் பேசினார். அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, இந்துக்கள்னு சொன்னால் அப்ப எல்லா இந்துக்களும், நானு, நீங்க, அவரு, இவரு, எல்லா இந்துக்களும் வயலன்ஸை சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிடுறது இல்லையா? இது தவறான ஒரு பேச்சு. அப்புறம் இவர் ரெண்டாவது என்ன சொன்னார், இந்த பரமசிவன் படத்தை எடுத்து காமிச்சார். காமிச்சிட்டு அவர் கழுத்துல பாம்பு இருக்கு, இந்த பாம்பு என்ன சொல்றது, எதுக்கும் பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்கன்னு சொல்றது. சரி, என்னங்க சார் இது? அப்புறம் அவருக்கு முதுகுக்கு பின்னாடி தான் இந்த திருசூல் இருக்கு, கையில திருசூல் இல்லை, அதனால முதுகுக்கு பின்னாடி இருக்கிறதுனால அதை வயலன்ஸை காமிக்கல. சரி, நாங்க ஏதாவது சொன்னோமா இந்த மாதிரி திருசூல் வச்சிருக்கிறதுனால வயலன்ஸு, நீங்க எல்லாரும் பத்திரமா இருக்கணும், பாம்பை கழுத்துல வச்சிருக்கார், பாம்பு உங்களை இது பண்ணிடும் அப்படி இந்துக்கள் யாராவது பேசுறாங்களா?
நீங்க எதுக்கு இந்த மாதிரி பேசினீங்க? இப்ப நம்ம இந்த மாதிரி பேசுறோம்னு வச்சுங்க, இவங்க திருச்சி பேசுறாங்கம்பாங்க. இல்ல நீங்க சொல்லுங்களேன், என்ன அர்த்தம் இது? அவர் கழுத்துல இருக்கிறது நீங்க தைரியமா இருக்குன்னு சொல்றீங்க. நாங்க அதை பத்தி
இல்ல, இதுல ஒரு கேள்வி வருது. எலெக்ஷன் டைம்ல நம்ம பார்த்திருப்போம், இதே ராகுல் காந்தி அவர்கள் வந்து நான் ஒரு கவுல் பிராமணன், நான் ஒரு ஹிந்து அப்படிங்கிறாரு. எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் இப்படி ஒரு மாத்தி பேசுறாரு. ஒரு பொறுப்பா எதிர்கட்சி தலைவரா அது 20 வருஷத்துக்கு அப்புறம் கிடைச்சிருக்கு, அதை இவர் ஒழுங்கா வழி நடத்தாருன்னு பாக்குறீங்களா?
சார் கண்டிப்பா சார். நீங்க என்ன பண்றீங்க? இங்க கோயிலுக்கு வரும்பொழுது நாங்க பிராமணன் சொல்லி பூணூலை மாட்டிக்கிறீங்க, வரீங்க, இந்த இந்து முறைப்படி எல்லாம் பண்றீங்க, சரி. சர்ச்சுக்கு போறீங்க, அங்க கிறிஸ்துவ முறைப்படி, தப்பு இல்லைங்க, ஓகே. ஆனால் நீங்க சொல்லுங்களேன், நீங்க யாருங்க? தவறு இல்லைங்க. இப்ப மோடி எல்லாம் சொல்றீங்க, காசி கோயிலுக்கு போறீங்க, இங்க போறீங்க, அங்க போறீங்க. ஆமாங்க, மோடி அவர் சொல்றார், அவர் இந்து அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஓபிசி அப்படின்னு சொல்லிட்டார். நீங்க சொல்லுங்களேன் சார், நீங்க யார் சார்? கிறிஸ்டியனா, ஹிந்துவா, இதுவா? இல்ல எம்மதமும் எனக்கு சம்மதம்னா ஓகே, அருமையான ஒரு இது, ஓகே, சொல்ல வேண்டாங்க. ஆனால் நீங்க ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி போறீங்க. நீங்க இப்ப நான் சொல்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் தலைவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் வெளிநாட்டுல போய் நீங்க கருத்தை பரிமாறும் பொழுது கூடிய வரைக்கும் இல்லை, நம்ம நாட்டுக்குள்ள உள்ள ஆப்போசிஷன் பார்ட்டி, ரூலிங் பார்ட்டி, இவங்களுக்குள்ள 1008 கருத்து வேறுபாடுகள் இருக்குங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒருமித்த கருத்து என்ன இருக்கணும்னா, நாட்டை எந்த அளவுக்கு முன்னேற்ற பாதையில கொண்டு போகணும், இந்தியனுடைய கான்ஸ்டிடியூஷனை எந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணணும், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அதெல்லாம் கொடுத்துருக்கிறத கான்ஸ்டிடியூஷன் கீழே அது எப்படி ப்ரிசர்வ் பண்ணணும், மக்களை எப்படி வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும், இதுதான் இருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இவர் வந்து நிறைய இந்த வெளிநாட்டுக்கெல்லாம் போறச்சு, இந்த கேம்பிரிட்ஜ் இதெல்லாம் போகும்போது நம்ம நாட்டு இதை பத்தியெல்லாம் தவறா பேசினாங்க. அதெல்லாம் தவறுங்க. ஸோ இன்னைக்கு நீங்க பொறுப்புள்ள ஒரு லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் வந்திருக்கீங்க. அந்த மாதிரி வந்திருக்கும் பொழுது இது வந்து ஒரு பெரிய ஒரு பதவிங்க. இது கேபினெட் ரேங்க்குக்கு ஈக்குவலான ஒரு பதவிங்க. இந்த பதவியில இருக்கிறச்ச ஒரு முதிர்ச்சி இருக்கணும் கண்டிப்பா. அண்ட் என்ன நடந்தாலும், ஏன்னா இவரும் வந்து பிரதம மந்திரியும் இம்பார்ட்டன்ட் கேபினட் அந்த பேனல் இதெல்லாம் இருக்க போறாங்க. இவங்க ஜட்ஜஸ் செலக்ட் பண்றது இந்த இதுல, அண்ட் அது காலேஜியம் ப்ராசஸ், எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய டிஃபென்ஸ் இது, இந்த மாதிரி நிறைய இதுல prime minister and leader of opposition இந்த மாதிரி இருக்கும் பொழுது a person should have a maturity of mind, thought. கண்டிப்பா அவருக்கு இந்த பதவி வந்திருக்க, முன்னாடியே வந்திருக்கலாம், எல்லாம் வசம், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறார். பட் நான் எதிர்பார்க்கறது என்னன்னா, இந்த மாதிரி வரும்பொழுது எல்லா விதத்திலையும் பொறுப்பு எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பேசணும், கன்ஸ்ட்ரக்டிவா கொண்டு வரணும். இன்னைக்கு பாருங்களேன், பார்லிமெண்ட் நடக்கிறதுங்க, பிரசிடென்ட் அட்ரஸ் பண்ணியாச்சு. என்னங்க எடுத்தோடனே என்னங்க பண்ணுவாங்க பார்லிமெண்ட்ல? இதாங்க நடைமுறை. என்னங்க கன்வென்ஷன் என்னங்க? பிரசிடென்ட் போனாச்சுன்னா அந்த பிரசிடென்ட் பேசின பேச்சுக்கு மோஷன் ஆஃப் thanks, இதை தான் எல்லா இவங்களும் பேச போறாங்க. அந்த மோஷன் ஆஃப் thanks 2 நாள் 3 நாள் நடக்குது. அந்த மோஷன் ஆஃப் thanks முடிந்ததுக்கு அப்புறம்தான் மற்ற இஷ்யூஸே எடுக்க முடியுங்க. இவர் இன்னைக்கு என்ன பண்ணார்? இல்ல நீட்டு விவகாரத்தை பத்தி பேசணும் அப்படின்னா இல்லைங்க, நீட்டு விவகாரம் பேசலாம், எல்லாத்தையும் பேசலாம். ஆனா மோஷன் ஆஃப் thanks முடிஞ்சதுக்கு அப்புறம் தான். இதுதான் கன்வென்ஷன். இவ்வளவு வருஷமா 70 வருஷமா தெரியலன்னா கேட்டுக்கங்க. மத்த எல்லாத்தையும் கன்வென்ஷன் பேசுறீங்கல்ல, எங்களுக்கு டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட் கொடுத்தணும், அது கொடுக்கிற ஒத்துண்டாதான் நாங்க ஸ்பீக்கர் கான்டெஸ்டுக்கு நாங்க இருக்க மாட்டோம், கன்சென்சஸ் ஸ்பீக்கரை செலக்ட் பண்றதுக்கு ஒத்துப்போம் அப்படின்னு நீங்க என்ன சொன்னாங்க? ஸ்பீக்கர் கன்சென்ஸ் ஒத்துக்கங்க, டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட் அப்புறம் பார்க்கலாம். நீங்க ஒத்துக்க முடியாது. நீங்க ஸ்பீக்கருக்கு கான்டெஸ்ட் பண்ணீங்க, கான்டெஸ்ட் பண்ணவொடனே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடுத்து. வாய்ஸ் ஓட்டுக்கு ஒத்துட்டீங்க, டிவிஷன் ஓட்டுக்கு ஒத்துக்கல, வாய்ஸ் ஓட்டே போருன்ட்டீங்க. வாய்ஸ் ஓட்டுல இவங்க ஜெயிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு ரெக்வயர்டு ஸ்ட்ரென்த் இல்லைங்க.
இல்ல, அந்த டிவிஷன் ஓட்டு ஒத்து இருந்திருந்தா, சப்போஸ் நடந்திருந்தா அது வந்து காங்கிரஸ்க்கு ஒரு தர்ம சங்கடத்தை உண்டாயிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஸோ கண்டிப்பா கண்டிப்பாங்க, கண்டிப்பா. அதாவது நீங்க எதிர்பார்க்கறதுல எவ்வளவு பேர் உங்களுக்கு ஓட்டு போடாம 234 ஓட்டு உங்களுக்கு விழுந்திருக்குமா இல்ல மாறி போயிருக்குமா தெரியாது. அந்த மாதிரி போயிருந்தா தர்ம சங்கடமான நிலைமைக்கு வந்திருப்பீங்க.
இல்ல, இது வந்து ஒரு அந்த கூட்டணிக்கு இம்பாக்டே கேள்விக்குறியாக்குது இல்ல. இப்ப அவங்கதான் வந்து புள்ளி வைத்த கூட்டணி, நாங்க இன்னும் வந்து ஒற்றுமையா இருக்கோம், 10 ஆண்டுகள் வந்து அப்படி எதிர்கட்சியா செயல்படுவோங்கிறாங்க. பட் இந்த நீங்க கேக்குற அந்த சந்தேகம் எழுப்புறதுங்கிறது அவங்க கூட்டணிக்குள்ள ஏதோ விரிசல் இருக்கிற மாதிரி தோற்றம் இருக்கே.
கண்டிப்பா மக்களுக்கு அப்படிதாங்க தோன்றது, அப்படிதான் தோணுது. ஆனா என்ன பண்ணீங்க, வாய்ஸ் ஓட்டு கொடுத்தா போறீங்க. வாய்ஸ் ஓட்டு நடந்ததுங்க, வாய்ஸ் ஓட்டு முடிஞ்சு போச்சு. Very good. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, நீட்டை பத்தி பேசணும், 2 கோடி ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க, அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்காக பேசணும். எல்லாம் பேசலாங்க, முதல்ல மோஷன் ஆஃப் thanks முடியட்டும், அதுக்கப்புறம் நோ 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 இப்பயே பேசணும், அந்த மாதிரிலாம் பேச முடியாதுங்க. ஸோ லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் இங்கதாங்க நீங்க வந்து உங்க பொறுப்பை உணர்ந்து பேச வேண்டும். என்ன சொன்னீங்க, 2 கோடி ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க சார், மொத்தமே 27 லட்சம் பேர் தான் எழுதினாங்க. மேபி போன வருஷத்துல 24 25 லட்சம் தான். ஸோ 2 கோடினா நியர்லி 7 வருஷம் 8 வருஷம் 20 லட்சம் 25 8 வருஷம் போட்டா கூட 1 கோடி 60 லட்சம் தான் வருது. எங்க இருந்து இவர் 2 கோடி பீப்புள் நீட்டு எழுதினாங்கன்னு சொன்னார்னு தெரியல. இவருக்கு தவறான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்க, 2 கோடியே எழுதினா கூட 27 லட்சம் பேர் எழுதினாங்க. அதுல 67 பேருக்கு 720க்கு 720 மார்க் கொடுத்தாங்க. சரி, அது வந்து ஒரே சென்டர் ரெண்டு சென்டர்ல வந்திருக்கு. உடனே என்ன சொன்னாங்க, அத்தனையும் கேன்சல் பண்ணாங்க. 1513 பேருக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தாங்க, அதையும் கேன்சல் பண்ணாங்க. அவங்களுக்கு மட்டும் ரீடெஸ்ட் வச்சாங்க. ரீடெஸ்ட் வச்சதுல 1513 பேரும் அப்பேர் ஆகல. அதுலேயும் கம்மியான பேர் தான், 180, 850, 900 பேர் அப்பேர் ஆனாங்க. அப்பேர் ஆனதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு 30ஆம் தேதி ரிசல்ட் கொடுக்குறாங்க. முடிஞ்சு போயிடுச்சுங்க. இப்ப என்ன பண்ணாங்க, சிபிஐ வச்சு எந்தெந்த இடத்துல ஜார்க்கண்டு, பீகார் இங்கெல்லாம் வந்து ரெப்புட்டட் இன்ஸ்டிடியூட்ஸ்ல, எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ல பிரின்சிபாலா இருக்கவங்க லீக் பண்ணிருக்காங்க. இவங்க வந்து இந்த மெடிக்கல் ஆஸ்பிரண்ட் என் நீட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு முதல் நாளே இந்த மாதிரி பேப்பர்லாம் லீக் அவுட் பண்ணி இதை மட்டும் ஆன்சர் கீஸ் லீக் அவுட் பண்ணி எல்லாம் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரிதான் இருக்கும் பொழுது இதை நீங்க எந்த விதத்துல அரசாங்கத்தை பிளேம் பண்றீங்க? நீட்டை பத்தி பேசணும், நீட்டை பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு என்னங்க வேணும்? நீட்டே வேண்டாமா சொல்லுங்க. தமிழ்நாடு நீட்டு வேண்டாம் வேண்டாங்கிறாங்க, நீங்களும் வேண்டாம்னு சொல்றீங்களா? ஓப்பனா சொல்லுங்க. காங்கிரஸ் நீட்டுக்கு ரெடி இல்லை, ஓப்பனா சொல்லுங்க. இருக்கிற எல்லா ஸ்டேட்டும் நீட்டு வேண்டாம்னு சொல்லுங்க. ஸோ எல்லா ஸ்டேட்டும் சொல்லிட்டீங்கன்னா மத்திய அரசாங்கத்துக்கு மட்டும் என்னங்க இருக்கு? அவங்க மட்டும் நோ நோ நீட்டு வேணும்னு சொல்ல போறாங்களா? இல்ல. ஆனா எல்லா ஸ்டேட்டும் சொல்லுவாங்களா? எல்லா ஸ்டேட்டையும் கொண்டு வாங்க, உள்ள கொண்டாங்க. 234 இது வச்சிருக்கீங்க, 23 24 பார்ட்டி இந்தியா பிளாக் அலையன்ஸ், அத்தனை ஸ்டேட்டையும் கூப்பிடுங்க, அவங்க கிட்ட கொண்டு வாங்க, நீட்டு வேண்டாம்னு சொல்ல சொல்லுங்க. நடந்தது அப்படின்னா அப்புறம் பார்க்கலாம் இல்லையா? அதை விட்டுவிட்டு இன்னைக்கே நீட்டு வேணும் அப்படின்னு சொல்லும்போது நீட்டை பத்தி டிஸ்கஸ் பண்ண முடியாது. இன்னைக்கு மோஷன் ஆஃப் thanks தான் நடக்கும்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கன்வென்ஷன் நடைமுறையை பேஸ் பண்ணச்ச இவங்க சொன்னது எந்த விதத்திலும் தப்பு இல்லை. சபாநாயகர் சொன்னது இவங்க எல்லாம் வெளிநடப்பு பண்ணாங்க. இது என்னத்தை காமிக்கிறதுனால் இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் நடக்க போகிறது அப்படிங்கிறதா காமிக்கிறது. ஏன்னா இவங்க முன்னாடியே என்ன சொன்னாங்க, இப்ப நாங்க 234 பேர் வந்திருக்கோம், எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபைட்டு கொடுக்க போறோம், எந்த அளவுக்கு நாங்க உங்களுக்கு ஆப்போசிஷன் பார்ட்டி செயல்பட போறோம் பாருன்னாங்க. சார், ஆப்போசிஷன் பார்ட்டிங்கிறது நல்லபடியா செயல்படணுங்க. எந்த ஒரு இதை அரசாங்கம் கொண்டு வந்தாலும் அதுக்கு நீங்க constructive opposition, that is very important, அந்த மாதிரி கொண்டு வரணும். அதை விட்டுவிட்டு எதுக்கெடுத்தாலும் அதை விதண்டாவாதம் பண்ணி கன்ஸ்ட்ரக்டிவா இல்லாம கொண்டு வர பில்லு கொண்டு வர எல்லாத்துக்கும் நீங்க வந்து முட்டுக்கட்டை போட்டீங்கன்னா பீப்புள் பார்த்துட்டு இருக்காங்க. இதனாலதானே என்னமோ உங்களுக்கு 234 சீட்டு தான் வந்திருக்கு. அது கூட எனக்கு தெரியல. இது சில நிறைய உங்க மேனிஃபெஸ்டோலாம் நீங்க வந்து ஃப்ரீபி அது இதுன்னு சொன்னீங்க. அதை வந்து இந்த 1 லட்சம் ரூபாய் அதெல்லாம் இருக்கு, அதையெல்லாம் பார்த்து மக்கள் போட்டிருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்காங்க, ஒரு முக்கியமான பதவி ராகுல் காந்திக்கு.
Leader of opposition. So நான் எதிர்பார்க்கறது கன்ஸ்ட்ரக்டிவா அவர் செயல்பட்டால் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. அண்ட் இந்திய நாட்டுக்கும் 234 பேர் கன்ஸ்ட்ரக்டிவ் ஆப்போசிஷன் செயல்படுங்க. எந்த ஒரு பில்லு கொண்டு வந்தாலும் பேசுங்க சார், உடனே வெளிநடப்பு பண்ணாதீங்க. இந்த பில்லை நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லாதீங்க, பேசுங்க சார், இந்த பில்லை கொண்டு வந்திருக்கீங்க, 2 நாள் டைம் கொடுங்க, நாங்களும் படிக்கிறோம், படிச்சு பார்த்துட்டு இந்த பில்லுல எல்லாம் படிச்சோம், இந்த கிளாஸ் இந்த கிளாஸ் இந்த கிளாஸ் எல்லாம் எங்களுக்கு சரியில்லை, ஏன் சரியில்லை, இதனால் ரீசன், இதனால எங்களுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லுங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்க ஒத்துக்கிறாங்களா பாருங்க. அவங்க ஒத்துக்காம எங்க கிட்ட இவ்வளவு இது இருக்கு, நாங்க பில்லை பாஸ் பண்றோம்னா உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனால் நீங்க என்ன பண்ணலாம், மக்கள்கிட்ட போகலாம், மக்கள் சபையில போங்க, இதுல பேப்பர்ல சொல்லுங்க, இந்த மாதிரி இந்த கிளாஸ் எல்லாம் நாங்க இதனாலதான் ரீசன், இதெல்லாம் வந்து it has got a ill effect, impact, negative இம்பாக்டா இருக்கும், அதுக்காக மாத்துன்னு சொன்னோம். இருந்தாலும் இவங்க மாற்றவில்லை, இவங்களுடைய மெஜாரிட்டி வச்சு பில்லு பாஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுங்க. This is constructive opposition I expect.
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா ஒரு எதிர்கட்சி நீங்க சொல்ற மாதிரி எதிர்கட்சி லீடர் அப்படிங்கிறது மினிஸ்டர்ஸ்க்கு ஈக்குவலான இது. ஏன்னா முக்கியமான இதுல அவங்களும் இருப்பாங்க. பட் அவங்க நடத்துறதை பொறுத்து தான் மக்களும் அடுத்த தேர்தலில் நம்பிக்கை வைப்பாங்க. அவரே அவரோட முகத்திரை சொல்லுங்க.
இதுல இன்னொன்னு என்ன சொல்ல வரேன், இவர் ராகுல் காந்தி பேசும்பொழுது இந்த வார்த்தையை யூஸ் பண்ணார், இந்துக்கள். அதனாலதான் மோடியோ அமித்ஷாவோ எழுந்து இந்துக்களை நீங்க இது பண்றீங்க, நாங்க இந்துக்களை சொல்லல அப்படி இப்படின்னா, நான் அதுக்குதான் முன்னாடியே எக்ஸாம்பிள் கொடுத்தேன். கீ வந்து தமிழ்நாட்டுல இருக்குன்னா தமிழர்கள் எல்லாரையும் நீங்க அவமதிக்கிறீங்க அப்படின்னீங்க.
தமிழ்
அப்ப இந்துக்கள் அப்படின்னு பேரை வச்சுட்டு நீங்க வயலன்ஸை பண்றீங்கன்னா யாரை சொல்றீங்க? அப்ப எல்லா இந்துக்களையுமா? இல்லைன்னா நீங்க ஓப்பனா சொல்லணும். ஸோ இதை தான் வந்து மோடியோ அமித்ஷாவோ இவங்க பார்லிமெண்ட்ல இதுக்கு அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணாங்க. இதுல எனக்கு தெரிஞ்சு எந்த விதத்திலும் தப்பு இருக்கா மாதிரி தெரியாது.
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம். வருகிற நாட்கள் பாராளுமன்றத்துல எப்படி ஹெல்த்தி டிபேட்டா இருக்கா இல்ல கூச்சலும் இதுவுமா இருக்கான்னு. உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thank you sir, thank you. வாழ்க.